ஏன் விரும்புகிறேன் என்றார். அவரை அறிகிற அறிவை, தேவனை அறிகிற அறிவு எனக்கு விருப்பம் அப்படின்னு ஏன் ஆண்டவர் பேசுகிறார் என்று சொன்னால், அவரை குறித்த சரியான அறிவு இல்லாதவன் தன் நிலையில் இருந்து விழுவான் என்பதனால். எத்தனையோ வருஷமாய் இருக்கலாம் கிறிஸ்தவர்களாய், நல்ல ஒரு தாய் தகப்பனால நல்ல குடும்பத்திலே வளர்க்கப்பட்டு இருக்கலாம், நிறைய படித்திருக்கலாம். ஆனாலும் ஏன் இந்த அறிவு நமக்கு வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் என்று சொன்னால், அவரை அறிகிற அறிவை நாம தேடாதிருப்போம் என்று சொன்னால் நாம் இருக்கிற நிலையிலிருந்து நாம் விழுவது நிச்சயம் என்பதனால நம் மீது வைக்கிற அன்பின் நிமித்தமாய் ஆண்டவர் அந்த ஆலோசனையை கொடுக்கிறார். நீங்க அதை கட்டளையாக எடுத்துக்கொள்ளுங்க. அவரை அறிகிற அறிவை அவர் விரும்புகிறார் என்பதை நீங்கள் கட்டளையா எடுத்துக்கொள்ளுங்க. ஆண்டவர் இப்படியா பேசுறார், என்னை அறிகிற அறிவு உனக்கு முக்கியம், நீ அதை தேட வேண்டும், எல்லாவற்றை காட்டி அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை நீங்கள் கட்டளையாக எடுத்துக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்துல சில வசனங்களை வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து வாசிக்க போகிறோம். இப்பொழுதும் கர்த்தர், நீ போய் அமலேக்கியருடைய அந்த பாவிகளை சங்கரித்து அவர்களை நிர்மூலமாக்கி தீருமட்டும் அவர்களோட யுத்தம் பண்ணு என்று சொல்லி உம்மை அந்த வழியாய் அனுப்பினார். இது வந்து சவுல் என்கிற ராஜாவுக்கும் சாமுவேல் என்கிற தீர்க்கதரிசிக்கும் நடுவில் அவர் இந்த சம்பாஷணை. ஆண்டவர் என்ன விரும்பினார், இந்த சவுல் என்ன செய்தான், சாமுவேல் என்ன அவனிடத்துல பேசுகிறான் என்கிறதை வைத்து இந்த சவுலுக்கு ஆண்டவரை குறித்து காணப்பட்ட அறிவு என்ன, சாமுவேலுக்கு காணப்பட்ட அறிவு என்ன, என்ன கட்டளையை பெற்றான், அந்த கட்டளை அன்பின் நிமித்தமாய் கொடுக்கப்பட்டது என்பதான காரியங்கள் எல்லாம் அப்படி நம்ம சுருக்கமா இந்த சம்பவத்திலிருந்து வாசிக்கலாம். அப்ப இப்படியாக ஆண்டவர் சொல்லி அனுப்புகிறார். பத்தொன்பதாவது வசனம், இப்படி இருக்க நீர் கர்த்தருடைய சொல்லை கேளாமல் கொள்ளையின் மேல் பறந்து கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தது என்ன என்றான். அப்படியா சாமுவேல் கேட்கிறான். சவுல் சாமுவேலை பார்த்து, நான் கர்த்தருடைய சொல்லை கேட்டு கர்த்தர் என்னை அனுப்பின வழியாய் போய் அமலேக்கின் ராஜாவாகிய ஆகாகை கொன்று அமலேக்கியரை சங்காரம் பண்ணினேன். கீழ்ப்படிந்தேன், போனேன், கீழ்ப்படிந்தேன், வந்தேன், ஆண்டவருடைய வார்த்தை வந்தது, சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது, கீழ்ப்படிந்தேன், மனம் திரும்பினேன், ஏற்றுக்கொண்டு உள்ள வந்துட்டேன். ஆனா அதுக்கப்புறம் கீழ்ப்படிய மாட்டேன். அப்படி கிடையாது. கீழ்ப்படிதலுக்கு உங்களை ஒப்பு கொடுப்பீர்கள் சொன்னால், ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தீங்கன்னு சொன்னா கடைசி மட்டும் கீழ்ப்படுகிறவர்களா இருக்கணும். இன்னும் நீங்க அருகில வர வர இன்னும் அதிகமா உங்களிடத்துல ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் அல்லவா? அப்ப இந்த சவுலை ஆண்டவர் ஏற்படுத்தினார், அழைத்தார், தெரிந்து கொண்டார், அவனை ஒரு ஸ்தானத்திலே உயர்த்தி வைத்தார், தன்னுடைய ஊழியனாக வைத்தார், தன்னுடைய ஜனங்களை மேய்க்கிறவனாக, ஜனங்கள் மேல் அதிகாரம் செலுத்துகிறவனாய், ஜனங்களை பாதுகாக்கிறவனாய், பாதுகாவலனாய் அவனை ஆண்டவர் ஏற்படுத்தி அந்த சமஸ்த இஸ்ரவேலின் மேல ராஜாவாக அபிஷேகம் பண்ணி அவனை கனப்படுத்தினார்.
அப்படி இருக்கிறதான அவனை நோக்கி இந்த நாளில் அந்த வார்த்தை வருகிறது பாருங்க. அவன் சொல்லுகிறான், நான் ஆண்டவர் சொன்னபடி போனேன், இந்த காரியத்தை செய்தேன் அப்படி என்று சொல்லுகிறான். இருபத்தி ஓராவது வசனம், ஜனங்களோ உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு கில்காலிலே பலியிடுகிறதற்காக கொள்ளையிலே சாபத்தீடாகும் ஆடு மாடுகள் பிரதானமானவைகளை பிடித்து கொண்டு வந்தார்கள் என்றான். அந்த ஜனங்களுக்கு கற்றுக் கொடுக்கவும் அந்த ஜனங்களை ஆண்டவருடைய பாதையிலே நடத்தவும் அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டதான சவுல் இந்த நாளில ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காதபடி அந்த ஜனங்களுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது அவன் கர்த்தருக்கு விருப்பமில்லாத காரியத்தை செய்ய ஆரம்பிக்கிறான். காரணம் என்ன தெரியுமா? அந்த ஆண்டவரை குறித்ததான அந்த அறிவு சரியா இல்லை. அந்த அறிவு அவனுக்கு இல்லாத பொழுது பாத்தீங்கன்னா ஆண்டவரை விட்டு அவன் தூரமாக விலக ஆரம்பிக்கிறது நீங்க பார்க்கிறீங்க. அதனால்தான் உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்றார், தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவை விரும்புகிறேன் என்று சொல்லி. அதற்கு சாமுவேல் இப்படியாய் சொல்லுகிறான், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலிகளையும் தகன பலிகளையும் சர்வாங்க பலிகளையும் ஏற்படுத்தினவர் நம்முடைய ஆண்டவர். ஆனாலும் கூட அவருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் இது பெரிதா அவருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறான். யோசித்து பாருங்க, ஆண்டவர் தான் ஏன் சொன்னாரு நான் கீழ்ப்படுகிறேன், அதன்படி கொடுக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லுவீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் அதற்கு மேல ஒன்றை வைத்திருக்கிறார். என்ன தெரியுமா? அவரை அறிகிற அறிவு. அவரை அறிகிற அறிவு உனக்கு தெளிவாயிருக்கும் என்று சொன்னால் நீ அவருக்கு விரோதமான காரியங்களை செய்ய மாட்ட இல்லையா? இருபத்தி மூன்றாவது வசனம், இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு திரும்ப வாசிக்கிறேன். கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமோ? பலிகளை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கிடாக்களின் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். இருபத்தி மூன்று, இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூனியத்திற்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாய் இருக்கிறது அப்படின்னு சொன்னான். இந்த வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் நம்மளோட கூட பேசிக் கொண்டு இருக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூனியத்துக்கும். பில்லி சூனியம் எல்லாம் வேண்டாம், அது ஆண்டவருக்கு அருவருப்பானது தள்ளுகிறதான அநேக கிறிஸ்தவர்கள் இரண்டகம் பண்றது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தங்களை அறியாம பண்ணி கொண்டு இருப்பார்கள். பயங்கர ஸ்மார்ட்னஸ் ஆண்டவருக்கு முன்பாக. உள்ள இருக்கிறது ஒண்ணு, பேசுறது ஒண்ணு, இங்க பேசுறது ஒண்ணு, அந்த பக்கம் போய் பேசுறது ஒண்ணு, இதெல்லாம் சர்வசாதாரணமாய் காணப்படும். அப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பில்லி சூனியம் வச்சிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். வேத வசனம் சொல்லுகிறது, அதனுடைய பெயரை தான் நீ மாற்றிக்கொண்டாய். பில்லி சூனியம் என்கிற பெயரில வைக்கப்படுகிறது ஒன்று, ஆனால் கிறிஸ்தவனாய் மாறின பிறகும் இரண்டகம் பண்ணி கொண்டிருப்பாய் என்று சொன்னால் பில்லி சூனியம் என்கிற பெயர்ல நீ பண்ண மாட்ட, ஸ்மார்ட்டா இந்த உலகத்துல இப்படிதான் நடக்கணும் என்று சொல்லி நீ பண்ண ஆரம்பிக்கிற பாரு, அதுக்கு பெயரை தான் மாற்றி கொண்டிருக்கிறாய் ஒழிய வேதம் அதை பில்லி சூனியமாக பார்க்கிறது என்று இந்த வசனம் சொல்லுகிறது. முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியாய் இருக்கிறது. முரட்டாட்டம் பண்ணுதல், கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது என்று சொன்னால் கேட்க மாட்ட. ஏன் என்று சொன்னால் ஆண்டவருடைய வருகை இன்னும் கொஞ்ச நாட்கள் இருக்கிறது, பார்த்துக் கொள்ளலாம், நாளைக்கு பார்த்துக் கொள்ளலாம், நாளைக்கு என்ன சப்மிட் பண்றேன், இன்னைக்கு என்னுடைய தற்பெருமையின்படிதான் நான் நடக்க ஆரம்பிப்பேன், கர்த்தருடைய வார்த்தை வந்தாலும் நான் எதிர்த்து நிற்பேன் என்று சொல்லி எதிர்த்து நிற்கிற எத்தனை கிறிஸ்தவர்களை இந்த நாளில நீங்கள் பார்க்க முடியும்? எத்தனை பேரை சபைக்குள்ளாக நீங்க பார்க்க முடியும் முரட்டாட்டம் பண்றவங்களை? இந்த வசனம் சொல்லுகிறது, முரட்டாட்டம் பண்ணுதல் அவபக்திக்கும் விக்கிரக ஆராதனைக்கும் சரியா இருக்கிறதாம். விக்கிரக ஆராதனையை நம்ம அருவருக்கிறோம், விக்கிரக ஆராதனை பண்ணக்கூடாது என்று சொல்லி பிரசங்கிக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை கடந்து வரும்போது அவருக்கு முன்பாக நம்மளை தாழ்த்துகிறதான இருதயம் இல்லை என்று சொன்னால், இந்த வார்த்தை கேட்கிற நீ என்ன பக்திமான், உன்னுடைய பக்தி வீண், அது அவபக்தி என்று சொல்லியும் முரட்டாட்டம் பண்ணுகிற கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக எதிர்த்து நிற்கிற அல்லது அவருடைய விருப்பத்திற்கு நேராகவே எண்ணுகிற எதிர்த்து நிற்கிறவனை பார்த்து நீ விக்கிரக ஆராதனைக்காரன் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது அல்லவா? சேம் ஈக்குவலா இருக்குதுப்பா அப்படி சொல்லுது, சரியா இருக்கிறது என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறதே. நீ கர்த்தருடைய வார்த்தையை தொடர்ந்து பேசுகிறான் அவன், நீர் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்ததினாலே அவர் உம்மை ராஜாவாய் இராதபடிக்கு புறக்கணித்து போட்டார். பாருங்க எப்படிப்பட்ட ஒரு நிலைமை. ஆண்டவரை குறித்ததான அறிவும் அதற்கு அவருடைய விருப்பம் இது என்று சொல்லி அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் போன பொழுது அந்த ஊழியக்காரன் அவனுடைய ஸ்தானத்திலிருந்து தள்ளப்படுகிறதை நீங்க பார்க்கிறீங்க. இதற்கு காரணம் என்ன தெரியுமா? சாமுவேல் சொல்கிறான், நீ கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியினாலே என்று சொல்லி அவன் சொல்லுகிறதை நீங்க பார்க்கிறீங்க. அப்பொழுது சவுல் சாமுவேலை நோக்கி, நான் கர்த்தருடைய கட்டளைகளையும் உம்முடைய வார்த்தைகளையும் மீறினதினாலே பாவம் செய்தேன். ரொம்ப அற்புதமான காரியம் இல்லை? ஆண்டவர் இதை எதிர்பார்க்கிறார். என்னைக்கு உணர்த்தப்படுகிறாயோ அந்த நாளிலே நீ ஆண்டவருடைய சமூகத்திலே சொல்ல வேண்டும், ஆம் ஆண்டவரே, நான் பாவம் செய்தேன், நான் மீறினேன், உம்முடைய வார்த்தைகளை அறியாம நான் மீறினேன், என்னுடைய ஜென்ம சுபாவம் மீற வைத்தது, என்னுடைய தற்பெருமை மீற வைத்தது, உம்முடைய வார்த்தைகளை எதிர்த்து முரட்டாட்டம் பண்ண வைத்தது என்று சொல்லுகிறதான அந்த உணர்வு வரும் பொழுது ஆண்டவருக்கு முன்பாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த உணர்வு இவனுக்கு வருகிறது. பாவம் செய்தேன், நான் ஜனங்களுக்கு பயந்து அவர்கள் சொல்லை கேட்டேன் என்று சொல்லி சொல்றான் பாருங்க. அற்புதமான காரியம், உண்மையிலே அற்புதமான காரியம், ஆண்டவர் விரும்புகிற காரியம். ஆனால் இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, இப்பொழுதும் நீர் என் பாவத்தை மன்னித்து நான் கர்த்தரை பணிந்து கொள்ளும்படிக்கு என்னோட கூட திரும்புவார். இதுதான் பாத்தீங்கன்னா ஆண்டவரை குறித்த அறிவில்லாத நிலைமை. பாவ உணர்வை அடைகிறான். ஆனால் அதே நேரத்துல அவன் என்ன சொல்றான் தெரியுமா? சாமுவேலை பார்த்து, நீர் என் பாவத்தை மன்னித்து. சாமுவேல் எப்படி சவுலுடைய பாவத்தை மன்னிக்க முடியும்? ஆண்டவர் ஒருவர் தான் என்னுடைய பாவத்தை மன்னிக்க முடியும், இது அவருக்கு விரோதமான பாவம் என்று சொல்லி அவன் உணர்ந்த பின்பும் அவன் மன்னிப்பு கேட்கிற இடம் எது தெரியுமா? ஊழியக்காரன் இடத்துல. மன்னிப்பு கேட்கிற இடம் யாரு தெரியுமா? உணர்த்தி காண்பித்தவன் இடத்துல. மன்னிப்பு கேட்கிற இடம் இந்த இடத்துல சாமுவேலை பார்த்து சொல்றான், நீர் என்னை மன்னி-. இதற்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? அவரை குறித்து அறியாது இருக்கிற நிலைமை. அவருடைய மனுஷன், அவருடைய ஊழியக்காரன், அவரால் ஏற்படுத்தப்பட்டதான ஒரு ராஜா, அபிஷேகம் பெற்றவன், அவனுக்கு அறிவில்லை. இந்த ஆண்டவரிடத்துல நான் மன்னிப்பு கேட்கணும், அவரிடத்துல திரும்பினா திரளான மன்னிப்பு அவரிடத்துல உண்டு, என்னை அவர் தள்ள மாட்டார், அவர் புறக்கணிக்க மாட்டார் என்கிறதான அறிவில்லையே. ஆண்டவர் அதனாலதான் பார்த்து சொல்லுகிறாரு, தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவை நான் விரும்புகிறேன். அந்த அறிவு இருந்ததுன்னா ஆண்டவருடைய சமூகத்துல விழுவோம், ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய சமூகத்துல விழுவோம். ஆண்டவர் நமக்கு உணர்த்தி காண்பிக்கும் பொழுது இல்லையா? அப்ப இந்த காரியத்தை நம்ம பார்க்கிறோம். இவன் தள்ளப்பட்டவனுடைய நோக்கம் என்ன? இவனுக்கு ஆண்டவரை அறிகிற அறிவு என்ன என்பதென்றும் அதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் என்பதையும் அவன் அறியாதிருந்தான். அவனுடைய நிலைமை அவனுடைய கண்களை மறைத்தது, அவனுடைய ஆசீர்வாதம் அவனுடைய கண்களை மறைத்தது, அவனுடைய பெருமை அவனுடைய கண்களை அந்த நாளிலே மறைத்தது அல்லவா? ஆனபடினா அவன் சொல்றான், இப்பொழுதும் நீர் என் பாவத்தை மன்னித்து என்று சொல்லி ஒரு மனுஷன் இடத்துல போயிட்டு பாவத்தை மன்னிக்கும்படியாக திரும்பவும் ஆண்டவரிடத்துல திரும்பணும், அதற்காய் திரும்பி வாரும் என்று சொல்லி அவன் கேட்கிற வார்த்தையை பார்க்கிறீங்க. சாமுவேல் பேசுகிறான். சாமுவேல் சவுலை பார்த்து, நான் உம்மோடே கூட திரும்பி வருவதில்லை, கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தீர், நீர் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாயிராதபடிக்கு கர்த்தர் உம்மையும் புறக்கணித்து தள்ளினார் என்றான். யோசித்து பாருங்க, இந்த இடத்துல சாமுவேலுக்கு காணப்படுகிறதான அறிவு என்ன தெரியுமா? ஆண்டவரை அறிகிற அறிவு. அந்த தேவனை அவன் அறிந்திருந்தபடினால அவர் புறக்கணித்த மனிதனோடு கூட நான் நிற்க மாட்டேன். சவுல் பெரிய ஆளு, நினைச்சா சாமுவேலை கொன்று போட முடியும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா பராக்கிரமசாலியாவும் ராஜாவுமா இருக்கிறான், சேனைகள் அவன் பக்கத்துல இருக்கு. ஆனா தேவ மனுஷன் அவனை பார்த்து பேசுறான். கூப்பிடும் பொழுது நோ, ஆண்டவர் புறக்கணித்த உன்னோடு கூட என்னால நிற்க முடியாது என்று சொல்லி அவன் எழும்பி நின்றான். பாத்தீங்களா? அப்படி நிற்கணும் அந்த நாட்களில. ஆண்டவர் அவனை புறக்கணித்து போட்டார். அவன் தன்னை ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் திரும்பவும் அவனை ஏற்றுக்கொள்ளக்கூடியதான் ஆண்டவர் தான் அவர். ஆனால் அதே நேரத்துல இன்னைக்கு அவனை தள்ளுகிறார், அவன் பக்கத்துல நான் நிற்க முடியாது. சாமுவேல் தெளிவாக சொல்லுகிறான். இது எதை குறிக்கிறது தெரியுமா? அந்த தேவனை அறிகிற அறிவு சாமுவேலுக்கு இருந்தபடியினாலே அவன் தைரியமாய் தன்னுடைய ஜீவனை பார்க்காதபடிக்கு சவுலிடத்துல அவன் பேசுகிறான். எப்படி என்று சொல்லி அவன் பேசுகிறதை நீங்க பார்க்கிறீங்க. நீர் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக கர்த்தர் உம்மை புறக்கணித்து தள்ளினார் என்று சொல்லி தைரியமாய் பேசுறான். சங்கீதம் ஐம்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல இப்படி ஒரு வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். நீ திருடனை காணும் பொழுது அவனுடனே ஒருமித்து போகிறாய், விபச்சாரக்காரரோடும் உனக்கு பங்குண்டு. அநேகர் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் திருடர்கள் அல்ல, அவர்கள் விபச்சாரம் செய்கிறவர்களும் அல்ல, ஆனால் அவர்களோடு கூட ஒட்டி கொண்டிருக்கிறவர்கள், ஆண்டவரை தள்ளினவர்களோடு கூட ஒட்டி கொண்டிருக்கிறவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, நீயும் அவனைப் போல. நீ திருடுகிறது இல்ல, ஆனா திருடனோடு கூட கை கோர்த்து கொண்டு போகிறாய் என்று சொன்னால் உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ திருடனை காணும் பொழுது அவனோட ஒருமித்து போகிறாய். ஆமேன் போடுறியே, அவன் பேசுகிறது தப்புன்னு உனக்கு தெரியும், அவன் பேசுகிறது துருபதேசம் உனக்கு தெரியும், ஆண்டவருக்கு விரோதமா நிற்கிறான்னு தெரியும். அங்க நின்னுட்டு ஆமேன் ஹல்லேலூயா என்று சொல்லுகிறாய் அல்லவா? உன்னை பார்த்து வேதவசனம் சொல்லுகிறது, நீ திருடனை காணும் பொழுது நீ அவனோடு கூட ஒருமித்து போகிறாய், விபச்சாரரோடும் உனக்கு பங்குண்டு. நீ விபச்சாரம் செய்யலனா விபச்சாரக்காரன் என்று சொல்லி உலகம் சொல்லலாம். ஆண்டவர் உன்னை பார்க்கும் பொழுது விபச்சாரக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற நீ, அப்ப நீ விபச்சாரக்காரன். வேற ஒன்றை தொழுது கொள்கிறவன் கூட நின்று கொண்டு இருக்கிறாயே, ஆமேன் என்று சொல்லுகிறாயே, ஒருமித்து போகிறாயே, எஸ் அப்படின்றியே, உன்னை பார்த்து வேதம் சொல்லுகிறது விபச்சாரக்காரரோடு உனக்கு பங்குண்டு என்று சொல்லி அழுகா. சாமுவேல் அன்னைக்கு தெளிந்த புத்தியுள்ளவனாய் சொன்னான், உன்னை இஸ்ரவேலின் மேலே ராஜாவாக அபிஷேகம் பண்ணுவதற்கு என்னை பயன்படுத்தினார் என்பது உண்மை. ஆனால் இன்னைக்கு நீ ஆண்டவரை தள்ளினபடினால், அவரை புறக்கணித்தபடினால அவரும் உன்னை புறக்கணித்தார், உன்னோடு கூட என்னால நிற்க முடியாது என்று சொல்லி எழும்பி நின்னா பாருங்க. அவனுக்கு பேர் என்ன அப்படின்னு சொன்னா தேவனுடைய மனுஷன். அவனுக்கு பேரு தைரியமா இருக்கிறவன் என்று சொல்லி அர்த்தமே ஒழிய, ஐயோ இவருடைய முகம் நான் அறிந்த முகமாயிருக்கிறது என்று சொல்லி அவரோடு கூட ஒருமித்து போய் சொன்னார், திருடனோடு கூட நீ நிற்கிறாய் என்று சொல்லி அர்த்தமாக இந்த வார்த்தை பேசுகிறது.